இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. தரைக்குடியில் வடமாடு எருதுகட்டு விழா. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் எஸ்.தரைக்குடி உமையநாயகி அம்மன் கோயில் புரட்டாசி மாத பொங்கல் விழாவை முன்னிட்டு வடமாடு எருதுகட்டும் விழா நடைபெற்றது. வடமாடு எருதுகட்டு விழா சாயல்குடி ஜமீன்தார் சிவஞான பாண்டியன் தலைமையில் தொடங்கியது. காளைகளுக்கும் காளையர்களுக்கும் கோவில் கமிட்டி 15 நிமிட கால அவகாசம் வழங்கினர். காளை ஒன்றுக்கு 9 இளைஞர்கள் கொண்ட குழு அடக்க பல்வேறு ஊர்களில் இருந்து வந்து கலந்து கொண்டனர். மொத்தம் 25ற்கும் மேற்பட்ட காளைகளும் வீர இளைஞர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திருச்சி, சென்னை மாவட்டங்களைச் சேர்ந்த காளைகள் பங்கேற்றன. அடங்க மறுத்த காளைகளுக்கும் திமிரிய காளைகளின் திமில் பிடித்து அடக்கிய காளையர்களுக்கும் பரிசு வழங்கப்பட்டது. கோயில் நிர்வாகக்குழு தலைவர் ராஜாராம், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் பொன்னு பெருமாள், நிர்வாகக்குழு ஆலோசகர் திக்கு விஜயன் உள்ளிட்ட நிர்வாகிகள் எருதுகட்டு விழா ஏற்பாடு செய்திருந்தனர். வணக்கம்.
சிறங்காட்டும்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எஸ்.தரைக்குடி காவல் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட செயலாளர் பெரியகருப்பன் அவர்களது சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி அவர்களது சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களது சார்பாகவும், பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் மருமகனார் ராஜக்கண்ணப்பன் சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டுக்குடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொண்டலாம்பட்டியம் சர்மா தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு. வாடி வாசல் நிக்கிறவங்க. சிறப்புமிக்க வீரர்களா? உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க. வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறை. இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும். ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
கொண்டலாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் மனோகரன் அவர்களுக்கு.
காலையா சிறப்புமிக்க வீரர்களா? மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவுமிக்க வீர சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. திருக்காணிப்பட்டி சோழையர் துணையோடு எஸ்.
ஏ இருப்பா இருப்பா, ஏ இரியா இரியா. சரி.
அந்த மன்னனுக்கு கைவேற்கும் 18 கைகளா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு உள்ள 9 வீரர்களா, பெண்கள் வட்ட மஞ்சு விரட்டா, மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது. அப்போ இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி கேட்கலாம், பின்னாடி வாங்க. நாங்க முன்னாடி போயிட்டா நீங்க விளையாண்டு பாக்குறீங்களா? ஆப்பனூர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி எருப்பு திருச்சி அம்மன். சீட்டியடிகள் கையெழுத்து வீரர்களை உற்சாகப்படுத்தி அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
டேய் குறுக்க போய் முதுக காமிச்சிட்டு நிற்கிற. அட பின்னாடி கொஞ்சம் இழுத்து வையேன்ப்பா கையை. சரி.
மற்றும் மண்வாசம் புகழ் மண்வாசம் லாவண்யா அவர்களுக்கும் முதுகுளத்தூர் MCTV உரிமையாளருக்கும் மற்றும் தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று கருதி தேவர் புகழை மட்டும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி கடலாடி வில்வராஜ் ஒரு தாக்கிக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை என்ற ஒரே நோக்கத்தோடு திருச்சி மாவட்டம் மணி சார்பாக திருச்சி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டி இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல்கோம் பர்னிச்சர் உரிமையாளர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் NK Perumal, P Chinnappan, A Kannan, Vilakulam ஒன்றிய மாணவரணி செயலாளர் வில்வ மரத்துப்பட்டி கிளை என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காடமங்கல வழக்கறிஞர் காளீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காடமங்கல வழக்கறிஞர் காளீஸ்வரன் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். துணை காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அன்னை ஆட்டா அதுதான் வடமஞ்சு விரட்டா, அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள்
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.